நாம் பகவானுக்கு ஒரு லெட்டர் எழுதினோம், எனக்கு அடுத்து பணம் கிடைக்கும் பொழுது தங்களை தரிசனம் செய்ய வருகிறேன் என்று. உடனே அப்பொழுதுதான் அவருக்கு புரிந்தது, அதை எழுதியவுடன் பணம் கிடைத்தது, ஆனால் தரிசனம் செய்ய போக முடியவில்லையே. அப்பொழுது அவருக்கு பளீர் என்று ஒரு உண்மை புரிந்தது. பகவானை தரிசனம் செய்ய வேண்டுமென்றால் பகவானுடைய சங்கல்பம் வேண்டும், அவருடைய அருள் வேண்டும். அவர் வாவென்று அழைத்தால் மட்டுமே போக முடியும். பணம் வேண்டும், பணமில்லை அதனால் வர முடியாது என்ற நிலையை மாற்றிவிட்டார். பணத்தை கொடுத்தார், ஆனால் நான் நினைத்தால் மட்டுமே நீ வர முடியும் என்ற உண்மையையும் புகட்டிவிட்டார் என்று அவருக்கு அதை புரிந்து கொள்வதே ஒரு பெரிய அருள். அருள் இருந்தால்தான் நம் ஆழ்ந்த உண்மைகளை எல்லாம் புரிந்து கொள்ள முடியும். அதை பகவான் அடிக்கடி என்னிடமே